ஒல்லியாக இருக்கிறான், சாப்பிட்டா உடம்பே தேர இருந்து சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்ட மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு இதை நல்லா சாம்பாராவோ இல்லை நீங்கள் சட்னியாவோ இல்லை சூப்பாவோ வச்சு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உடம்பு ஏத்துறதுல ஒரு அற்புதமான பங்கு வகிக்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சொடக்கு தக்காளி. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு அங்கங்கே இழுக்குது, பிடிச்சி இழுக்குது, நரம்புக்கு வலுவு இல்லை, நரம்புல சக்தி இல்லைன்றீங்கள, அப்படிப்பட்டவங்களுக்கு சூப்பராக கேட்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கும்.
சாப்பிட ருசியாக இருக்கும்.
உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய திருநாவுக்கரசு ஐயா இருக்காரு. ஐயாவுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா சொடக்கு தக்காளி வச்சுட்டு இருந்தாரு. அப்போ இதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறோம், நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்னாங்க. வாங்க அது என்னன்றதை வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கீங்கப்பா.
அப்போ உங்களுடைய கையில் சொடக்கு தக்காளி வச்சுருக்கீங்க, இதுலேருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போகிறீங்க?
ம். இது வந்து மூட்டு வலி, நரம்பு சம்மந்தப்பட்ட வலி, ரத்த குறைவு, ரத்தத்தை சுண்ண சுத்தம் பண்ணும், உடம்பு வலி, கல்லீரல் பிரச்சனை அனைத்தும் இதெல்லாம் வந்து படிப்படியாக குறைஞ்சிரும்.
ம் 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 ம்
இன்னும் வந்து ரத்தம் சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு மருந்து இது.
ம் இது எப்படி சாப்பிட்லாம்ப்பா?
இது கீரையாகவும் கடைஞ்சி சாப்பிட்லாம், இந்த பழங்களையும் சாப்பிட்லாம்.
ம் ம் ம்
சாப்பிட்டே வரும்போது ரொம்ப வந்து அற்புதமாக வேலை செய்யும்.
ஓகே ஓகே ஓகே.
மூட்டு வலிலாம் ரொம்ப வந்து அருமையாக குணமாயிரும்.
ம்
ரெண்டாவது வந்து கல்லீரலுக்கு நல்ல ஒரு பெரிய மருந்து.
ம்
முழங்கால் வலி, நரம்பு உடம்பு உடம்பு வலி, இது சார்ந்த வலிகள்லாம் போயிடும்.
ம் ம் நண்பர்களே பார்த்தீங்கன்னாக்கா அப்பா ரொம்ப அருமையான ஒரு தகவல் கொடுத்துருக்காரு. இது மூலிகை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பழங்கள் உங்களுக்கு தெரியும். இது இதை பறி இப்படி பறிச்சோம்னாக்கா உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா காய் இருக்கும் பாருங்க.
இந்த பழமும் சாப்பிட்லாம். இந்த பழமும் வந்து காலையில் வெறுவத்தில் எடுத்து சாப்பிடலாம்.
ம்
ஒரு பத்து பழம் வரைக்கும் வாயில் போட்டு சுவைஞ்சு சாப்பிட்லாம்.
இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கும்.
சாப்பிட ருசியாக இருக்கும்.
அந்த காலத்துலலாம் ஸ்நாக்ஸாக பார்த்தீங்கன்னா இதை தான் எடுத்துகிட்டு போவோம். பழம் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலராக இருக்கும்.
கணையத்து கணையத்துக்கு நல்ல ஒரு மருந்து.
ம்
இது சாப்பிடும்போது கணையத்துக்கு நல்ல மருந்து. இது சாப்பிட்டுக்கலாம், சீக்கிரம் கணையம் வந்து சரியாகும்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனையில் உள்ளவங்களும் இதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா கஷாயம் போட்டு குடிச்சிட்டு வரலாம். இல்லை இந்த இலையில சூப் வச்சு குடிக்கலாம், இல்லை இந்த பொடியில் கஷாயம் போட்டு குடிச்சிட்டு வரலாம். அதே மாதிரி அப்பா சொன்ன மாதிரி
இது இது சூரணமாக காய வச்சு நெல் காய்ச்ச போட்டு சூரணமாக செஞ்சு சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு அது நீரை குடிக்கலாம்.
ம் நீரை குடிக்கலாம், கஷாயமாக செஞ்சு குடிக்கலாம்.
நீரை குடிக்கலாம் கஷாயமாக செஞ்சு கஷாயமாக செஞ்சு.
நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இது நல்ல ஒரு இம்யூனிட்டி பவரை கொடுக்கும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லைன்றீங்களா, இதை சாப்பிட்டு வரும்போது உடல் அருமையான நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரத்தம் கெட்டு போச்சுன்னா நோயின்னு சொல்கிறோம்ல. ஒரு நோய் வந்தால் ரத்தத்தில் தான் போய் டெஸ்ட் பண்ணுறோம்ல. அப்போது அந்த ரத்தத்தை தூய்மைப்படுத்துகிற வேலையை இது அற்புதமாக செய்யுங்க. அதே மாதிரி கல்லீரல் குடிச்சு குடிச்சு கல்லீரல் கெட்டு போச்சு, கல்லீரல் குட்டி சவரி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்களா கிராமங்களில், பயப்படவே வேண்டாம்.
நீங்கள் கீழே நெல் எடுங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுங்க, எது வேணாலும் நீங்கள் எடுத்துட்டு வாங்க. அதோடு சேர்த்து இந்த சொடக்கு தக்காளியை வாரத்துக்கு நாலு முறை அஞ்சு முறை கீரையா கீரை குழம்பா செஞ்சு சாப்பிடலாம். இல்லை இதை பறித்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி பறித்து போட்டு நல்லா இஞ்சி பூண்டு எல்லாம் மஞ்சள் தூளெல்லாம் போட்டு சூப்பாக வச்சு குடிச்சிட்டு வரலாம்.
இது கூட நாலு அஞ்சு கோவைகளை சேர்த்து சூப்பாக வச்சு குடிச்சிங்கன்னா இன்னும் சீக்கிரமாக நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும்.
ம் இதை நல்லா கொடிச்சு அப்பா சொன்ன மாதிரி நல்லா சூப் போட்டு வச்சு குடிச்சிட்டு வரும்போது கல்லீரல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள்,
ம் கோவை இலை கோவை இலை சேர்த்து கோவை இலை இதை சேர்த்து.
கோவை இலை, இந்த கோவப்பழம் இருக்கு இல்லையா, அந்த இலையை சேர்த்து இதுவும் போட்டு சூப் வச்சு குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கல்லீரல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு மெல்ல மெல்ல சரியாகும். அதே சமயத்தில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு அங்கங்கே இழுக்குது, பிடிச்சி இழுக்குது, நரம்புக்கு வலுவு இல்லை, நரம்புல சக்தி இல்லைன்றீங்கள, அப்படிப்பட்டவங்களுக்கு சூப்பராக கேட்கும். புரிஞ்சுங்களா? ஏங்க அதை விட இன்னும் சூப்பருங்க, உடம்புல நோய் சத்தே இல்லை, குழந்தை வெளுவெளுத்து போயிருக்கான், ஒல்லியா இருக்கிறான், சாப்பிட்டா உடம்பே தேரமா இருந்து சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்ட மாட்டேதுன்னு சொல்றீங்களா, அப்படிப்பட்டவங்களுக்கு இதை நல்லா சாம்பாராவோ இல்லை நீங்கள் சட்னியாவோ இல்லை சூப்பாவோ வச்சு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உடம்பு ஏத்துறதுல ஒரு அற்புதமான பங்கு வகிக்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சொடக்கு தக்காளி. அதே மாதிரி வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்குது, அல்சர் இருக்குது, பெப்டிக் அல்சர் இருக்குது, கேஸ்ட்ரிக் அல்சர் அல்சர் இருக்குது, கேடு இருக்குது அப்படின்றவங்களுக்கு அனைத்து வகையான வயிறு சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த சொடக்கு தக்காளி. சொடக்கு தக்காளி எல்லா வியாதி உள்ளவங்க சாப்பிடலாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் சுகர் இருக்கிறவங்க சாப்பிடலாம், பிபி இருக்கிறவங்க சாப்பிடலாம், தைராய்டு இருக்கிறவங்க சாப்பிடலாம். எல்லா வியாதி உள்ளவங்களுக்கும் துணை மருந்தா இது சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா உடம்புல அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகுங்க. ஏங்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிடுச்சாங்க நோய் குணமாயிடுங்க, ரத்தம் தூய்மையாயிடுச்சுன்னா நோய் குணமாயிடுங்க. அதனால வியாதி இருந்தாலும் சரி வியாதி இல்லைனாலும் சரி வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை கண்டிப்பாக சாப்பிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும், உடல் நல்லா இருக்கும், உடல் தூய்மையாக இருக்கும், உடல் சுத்தமாகும், குடலும் சுத்தமாகும். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம் ஐயா.